வேலூர் மாவட்டம் வேலூர் வேலப்பாடி பகுதியில் நடைபெற்ற தேர் திருவிழா ஆயிரம் கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. வேலூர் வேலப்பாடி பகுதியில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கிராம தேவதையாக அருள்மிகு ஆனைக்குளத்தம்மன் மற்றும் படவேட்டம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலின் திருத்தேர் விழா மாசி மாதம் நடப்பது வழக்கம். சுமார் 20 அடி உயரம் கொண்ட இந்த தேரின் தேர் திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. வேலப்பாடி பகுதி முழுவதும் தேர் சுற்றி வந்து இன்று மாலை கோவிலை அடையும். இத்தேர் திருவிழாவை ஒட்டி பெண்கள் மாவிளக்கு ஏற்றியும் மிளகு உப்பு தெளித்தும் தமது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் தேரின் வடம் பிடித்து இழுத்தும் குழந்தைகளை தேரில் அமர வைத்தும் அம்மனை பக்தி பரவசத்தோடு வணங்கினர். இத்தேர் திருவிழாவிற்கு வேலூர் மட்டும் அல்லாது வெளி மாநில பக்தர்களும் கலந்து கொண்டு அசைந்து வரும் தேரின் அழகை ரசித்து அம்மனை தரிசனம் செய்தனர்.